இந்த உலகத்துல நாம சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷங்க கிட்ட இருந்தும் நம்ம ஒரு புது விஷயத்தை கத்துக்கலாம். அந்த வகையில பார்த்தா என்னுடைய உடன்பிறவா சகோதரி வேல்விழி அக்கா அவங்களோட கணவர் அழகு செந்தில் மாமா அவங்க கிட்ட இருந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்த வாழ்க்கையில கத்துக்கிட்டேன். அது என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அது என்ன அப்படின்னா, அழகு செந்தில் மாமா வந்து யாருக்கு என்ன ஒரு உதவி, அது சின்ன உதவியோ அல்லது பெரிய உதவியோ, என்ன தேவைப்பட்டாலும் அந்த இடத்துக்கு ஓடி போய் முத ஆளா நிக்கக்கூடிய ஒரு மனிதர். நிறைய பேர் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களோட அந்த உதவிகளை வந்து மத்தவங்க நினைச்சு பார்த்தது கிடையாது. நிறைய பேரு அவரை அதை பெருசாவும் எடுத்துக்கிட்டது இல்லை. அப்ப அவங்க முன்னாடி அடிக்கடி வைக்கப்படக்கூடிய ஒரு கேள்வி வந்து, நிறைய பேருக்கு நீங்க நிறைய உதவிகள் செஞ்சிருக்கீங்க, ஆனா அந்த நன்றியை வந்து மத்தவங்க நினைச்சே பாக்குறது இல்லை, ஆனா நீங்க அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டீங்க, நீங்க செஞ்சதுக்கு உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட வேணாம், அட்லீஸ்ட் உங்களை காலில் போட்டாவது மிதிக்காம இருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கருத்து மாமா முன்னாடி எப்பயுமே எடுத்து வைக்கப்படும். அதுக்கு மாமா சிரிச்சுக்கிட்டே ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அடிக்கடி, நம்ம வந்து நம்ம செய்யற உதவியை மத்தவங்க நினைச்சு பார்க்கணும், அந்த நன்றியை நினைச்சு பார்க்கணும் அப்படின்னும், கோயில் கட்டி நம்மளை கும்பிடணும்னோ நினைச்சு நம்ம ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. நமக்கு அதை செய்யணும்னு தோணுச்சு நம்ம அதை செய்யறோம், அவ்வளவுதான் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு கருத்தா இருக்கும். இது கேட்ட உடனே எனக்கு அப்படியே நெத்தி போட்டுல அரைகிற மாதிரி இருந்துச்சு அவங்க சொன்ன பதில். எவ்வளவு ஒரு பெருந்தன்மையான வார்த்தை பாருங்க. நம்ம செய்யற உதவியை வந்து ஒருத்தங்க நினைச்சு பார்க்கணும்னு கூட நினைக்க கூடாது. அவங்க நம்ம கோயில் கட்டணும் கும்பிடணும் கூட நம்ம நினைக்க கூடாது. நமக்கு அதை செய்யணும்னு தோணுச்சு நம்ம அதை செய்யறோம் அப்படின்னு சொல்றதுக்கே எவ்வளவு ஒரு பக்குவமான ஒரு பெருந்தன்மையான ஒரு மனது வேண்டும். இந்த ஒரு வார்த்தை என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. மாமா இப்ப எங்களோட இல்லை அப்படின்னாலும் அவங்க சொன்ன வார்த்தைகள் இன்னும் என்னோட காதுல ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம் பூவின் மனக்குரலுடன்.